அடுத்தது இந்த திமுக ஈரோடு கிழக்கில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. நேற்று வேட்புமனு தாக்கல், திமுக காரங்க திமுக வேட்பாளர் வேட்புமனு எப்படி போகிறாங்க தெரியுமா? கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழத்தை வச்சு கும்பிட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துக்கிட்டு வர்றாரு. வேட்புமனு தாக்கல் போக கையில் வச்சுக்கிட்டே நாமினேஷன் போடுறார். இது எதுக்கு சொல்கிறோம்னா, இது எல்லாம் சாமி கும்பிட்றது இயற்கை. விபூதியை கொண்டு போகிறீங்க, பிரசாதத்தை கொண்டு போகிறீங்க, இயற்கை. நீங்கள் தான் பெரிய பகுத்தறிவாதிகளாச்சப்பா, வெக்கம் இல்லாமல் அவ எலுமிச்சம்பழத்தை கொண்டு போகிறீங்களே திமுக காரங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லை? அப்புறம் எதுக்கு எந்த இதுக்கு வந்துக்கிட்டு சாமி இல்லை, நாங்களா பகுத்தறிவாதிகள், மூட நம்பிக்கை கிடையாதுன்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கங்க, அதாவது இந்த மாதிரி இதெல்லாம் உண்மையிலேயே வாழ்க்கையில் கடைபிடிச்சது ரெண்டு பேர் தான் அந்த திமுகவில். முதல்ல ஈவேரா கூட கோயிலுக்கு ஏன் போக மாட்டேன்னா ஒரு பிராமணர்களை ஒழிக்கணும். ஏன் அது தந்தை ஈவேராலாம் இருந்துருந்தால் நாக்கப்படுங்கிற மாதிரி நான் கேட்டேன். ஏன் அவனை ஒரு கோயிலில் அவன் வந்து ஒரு அர்ச்சகராக இருக்கான், அவனால் என்ன செய்ய முடியும்? அவன் வாழ்வாதாரத்துக்கு அவன் தொழில் பண்ணுறான். அவன் ஒட்டுமொத்த பிராமண சமுதாயத்தை ஒழிக்கணும்னு சொன்ன உங்ககிட்ட எதுக்கு வம்பு வந்தான்? ஏதோ அவன் பிழைக்கிறதுக்கு அவன் முன்னேறிக்கிட்டு போயிட்டு இருந்தான். அதில் இந்த கோயில்களை ஒழிச்சாதான் பிராமணர்கள் ஒழிவாங்கங்கிற ஒரு வரட்டு பிடிவாதம் இந்த ஈவேராவுக்கு. ஆனால் வரட்டு பிடிவாதமாக இருந்தாலும் கடைசி வரை அந்த ஆள் ஃபாலோ பண்ணார். கோயிலுக்கே போகல, சாமி கும்பிடல. அந்த ஆள் ஒரு ஆள் வேணுன்னா தெய்வ மறுப்பாளர் வந்து வாழ்க்கையில் கடைப்பிடிச்சாங்க. ரெண்டாவது அண்ணாதுரை. அண்ணாதுரை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொன்னாலுமே இந்த விபூதி பூசுறது இதெல்லாம் பண்ணலை. அவருக்கு கடைசி புற்றுநோய் வரும்போது கூட பிரசாதம் கொண்டாந்து நெத்தியில் விபூதியை கொண்டு வந்தாங்க, தட்டி விட்டார். இந்த ரெண்டு பேர் தான் அந்த கொள்கையை கரெக்டாக ஃபாலோ பண்ணவங்க. கருணாநிதி வந்தோடனே அத்தனை ஜோசியமும் பார்த்தாள், அத்தனை விஷயமும் செஞ்சார் கருணாநிதி எல்லாமே. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அவங்க என்ன பண்ணுவார், கருணாநிதி இருக்கும்போது ராகு காலம் யமகண்டத்தில் தான் அவர் போய் நாமினேஷன் போடுவார். எல்லோரும் பார்த்தீங்களா, நம்மளாம் ராகு காலத்தில் செய்ய மாட்டோம், கருணாநிதி ராகு காலத்தில் போய் பண்ணுறாரு. ஆரம்ப கட்டத்தில் என்ன பண்ணுவார், ஜோசியரை வச்சு பார்த்து நல்ல நிறையான்னு கேட்பார். அவருக்கு குளித்தலையில் இது தஞ்சாவூரில் அவருக்கு வந்து ஒரு தமிழ் ஆசிரியர், அவர் தான் அட்வைசர் ஜோசியத்தை. அவர்கிட்ட கேட்டு நல்ல நேரத்தில் நாமினேஷனை ஃபில்லப் பண்ணுவார், பூர்த்தி செய்வார். ஆனால் ஃபைல் பண்ணும்போது ராகு காலத்தில் போய் பண்ணுவார். அப்போ பூர்த்தி பண்ணும்போது நல்ல நேரம் பார்த்து பண்ணுவார். அதில் அவர் ஜாதகத்தில் ராகு கொஞ்சம் பலம். யாருக்கு? கருணாநிதிக்கு. ஜோசியம் சொல்லிட்டான், நீ ராகு காலத்தில் வந்தால் வெற்றி ஆகும்பான். அதனால் ராகு காலத்தில் போய் பண்ணுவார்.
அது காரணம் ஜாதகத்தை பார்த்துட்டு ஃபில்லப் பண்ணுறது நல்ல நேரம் பார்த்து பண்ணுவார். இப்படி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். ஆக மற்றவன் இன்றைக்கி வர வர திமுக காரன் பூரா பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் ஜாதகத்தை பார்க்குறான், ஜோசியம் பார்க்குறான், கோயிலில் போய் க்யூவில் நிற்கிறான், கேட்டால் பகுத்தறிவாளருங்கிறான், எலுமிச்சம்பழத்தை மறைச்சி கொண்டு போய் நாமினேஷன் பண்ணுறதுல போகிறான். ஆனால் நிறைய பேர்த்துக்கு புரியாது. இந்த நாசிகர் கூட்டத்துக்கு ஏன் கடவுள் சப்போர்ட் பண்ணுறாரு? நிறைய கேட்டாங்க, என்ன இவ்வளோ கடவுளை பற்றி பேச இந்த நாசிகர் கூட்டத்துக்கு அயோக்கியவர்கள் வருங்க, சாமியை செருப்பால் அடிக்கிற பேர் எப்படியா பதவியெல்லாம் வருது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் கதை சொன்னேன். எப்படின்னா, கடவுள் வந்து திருடனுக்கும் சப்போர்ட் பண்ணுவார். நான் வாழ்க்கையில் பார்த்தது. நான் காவல்துறையில் இருக்கும்போது நிறைய ஆராய்ச்சி எல்லாம் பண்ணினேன், புஸ்தகங்கள்லாம் எழுதினேன், ஆராய்ச்சி பண்ணி குற்றங்கள் எப்படி நடக்கிறது, குற்றவாளிகள் என்ன பண்ணுறாங்க. அப்போ நான் சில இது பார்க்கும்போது சில குற்றவாளிகள் ஆந்திராவிலேருந்து வருவான், ஸ்டுவர்ட் பிரவுன் அமாவாசை பகுதிக்கு தான் வருவான். திருச்சியில் ராம்நகர்லேருந்து வருவான் குற்றவாளி, அமாவாசைப்போ தான் வருவான். நான் ஏன் அமாவாசைக்கு வரான் அமாவாசைக்கு வரான்னு பார்த்தா இந்த ரெண்டு குரூப்பும் அமாவாசைக்கு பூஜை பண்ணிட்டு தான் இதுக்கு வருவாங்க கொள்ளையடிக்க. அப்போ திருடுறவங்க கூட பூஜை பண்ணால் இப்போ சாமி இவனுக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அதில் பகலில் கொள்ளை. அவங்க திருப்பதிக்கு போயிருக்காங்க, வீட்டில் கொள்ளை, நகை பணம் போச்சு. அப்போ சரி, இதில் ஈடுபட்டவன் யாருங்கும்போது அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சாச்சு, கமலக்கண்ணன் ஒருத்தன். நான் என்ன பண்ணேன், இவன்கிட்ட கேட்கணும், திருப்பதிக்கு போயிருக்கான், இவன் போய் அடிச்சிட்டான். அவங்க பாவம் சாமிகிட்ட தான் போகிறாங்க, இவன் திருப்பதி. ஏன்னா எனக்கு திருப்பதியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய குற்றவாளிகள் கொள்ளையடித்த பணத்தில் கொண்டு போய் உண்டியலில் போடுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ஜெயிலுக்கு போய் இவங்களெல்லாம் இது பண்ணும்போது அப்போ சில பேர்கிட்ட கேட்கும்போது நான் திருப்பதியில் போய் கொஞ்சம் போட்டுருவேன், அப்போ திருடர்களுக்கும் சாமி பக்தி இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த மடிப்பாக்கத்தில் வச்சவனை பார்க்கணும் அப்படின்னு ஜெயிலுக்கு போய் அவனை கூப்பிட்டு கேட்டேன், அப்பா திருப்பதிக்கு போயிருக்காங்களே, அந்த வீட்டிலேயே கொள்ளையடிச்சிட்டே நீ அப்படின்னா, நானும் பெருமாளை தான் சார் கும்பிட்றேன் அப்படிங்கிறான். அப்படியா, பெருமாள் உனக்கு அனுகூலம் கொடுக்குறாரா? ஆமாம் சார். இந்த வீட்டில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னா, பகலில் தான் போனேன் சார், வீடு பூட்டி கிடந்தது, உள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்தா சார் இவங்க விவரமாக என்ன பண்ணிட்டாங்க, பணமும் நகையும் இல்லவே இல்லை சார். பீரோ உடச்சி பார்த்துட்டேன், எனக்கு அன்னைக்கு சாப்பாடுக்கு கூட பணம் இல்லை. அப்படியே சுற்றி பார்த்தா பூஜை ரூமில் வெங்கடாஜலபதி படம் வச்சுருந்தாங்க. நான் பெருமாள் பக்தன். அப்போ பெருமாளே எனக்கு நீ இன்றைக்கி ஒன்றும் போடலையே, எனக்கு படி அளக்கலையே பெருமாளே, பசிக்காக இருக்க அப்படின்ட்டு அந்த பெருமாள் படத்தை தூக்குனேன். படத்துக்கு பின்னாடி இருந்து நகை பணம்லாம் விழுந்துச்சு.
நான் என்ன பெருமாள் வந்து பணத்தை நகையும் கூட்டிட்டாரான்னு பார்த்தேன். கடைசி பார்த்தா கோயிலுக்கு போகிறவங்க நகையும் பணமும் பத்திரமா இருக்கணும்னு பூஜை ரூமில் பெருமாள் படத்துக்கு பின்னாடி வச்சுருக்காங்க சார். ஆனால் அந்த பெருமாள் எனக்கு படி இழந்துட்டார் அப்படின்னு சொன்னேன். ஆக குற்றவாளிகளுக்கும் சரி, திருடு இது கொலை இவங்கெல்லாம் பண்ணுறவங்களுக்கும் சரி, அவர்களும் பக்தர்களுக்கும் போது அவர்களுக்கு சில அனுகூலங்களை கடவுள் செய்கிறாருங்கிறது தான். ராவணனெல்லாம் அரக்கந்தான், ஆனால் ஈச பக்தன், ஈசன் வந்து சில சக்திகளை கொடுத்தாங்க. பெரிய நீங்கள் பசுமாசுரன்லாம் வந்து அரக்கந்தான், அவனுக்குன்னு சில சக்திகள் கடவுள்கிட்ட கும்பிட்டு வாங்கினாங்க. அப்போ கெட்டவர்களுக்கெல்லாம் கடவுள் இது பண்ணுறாரு. தன்னை கும்பிடும்போது அவன் நல்லது கெட்டது பார்க்கல. ஏன்னா கெட்டவர்கள் கெட்டவர்களாக இருப்பது அவர்களுடைய கர்மா, அவர்களுடைய விதி. நாட்டை கொள்ளையடிக்கிறான்னா அவனுடைய கர்மா, அவனுடைய விதி. கடவுள் இது பார்க்கறது இல்லை, அவன் கர்மாவை அவன் செய்கிறான். அவன் திருடனாக இருக்கணும், அரசியல் வந்து திருடனாக இருக்கணுங்கிறது அவன் தலைவிதி, கர்மா, அவன் அதை செய்கிறான். நமக்கு அந்த வித்தியாசம் இல்லை அப்படின்ட்டு அவனுக்கும் அருள் புரிகிறார். அப்படித்தான் இந்த திமுக காரனுக்கு பூரா கடவுள் அருள் புரிஞ்சு எல்லா பேரும் மந்திரி, எல்லா பேரும் பெரிய பெரிய பதவிக்கு வந்து கவுன்சிலராக வந்து இது வந்து எல்லா பேரும் இருக்காங்கன்னா அது கர்மா தான். ஆண்டவன் அவர்களுக்கும் இதுதான் அனுகூலம் செய்வார் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த கூட்டம் நாமினேஷனுக்கு சாமி வளர்த்துட்டு போகிறான், ஜெயிச்சிருவான், நிச்சயம் ஜெயிச்சிருவான். ஏன்னா கர்மா அது. நாட்டை கொள்ளையடிக்கிறவன் மந்திரியாக வரணும், நாட்டை கொள்ளையடிக்கிறவன் எம்எல்ஏ வரணுங்கிறது நமது அவங்களுடைய கர்மா. அதனால தான் எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிருக்கான். நான் என்ன சொல்கிறேன், நான் ஊர் நாட்டை ஏமாற்றாதீங்க, இன்னுமே சாமி செருப்பால் அடிப்பேன், சாமி இல்லைன்னு பேசாதீங்க. ஒழுங்காக stalin செஞ்ச மாதிரி திருப்பதியிலேருந்து உங்களை வரவழைச்சு பூஜையெல்லாம் பண்ணி பண்ணுங்க. உதயநிதி செஞ்ச மாதிரி அப்போ மறைமுகமாக பிராமணர்களை கூப்பிட்டு காலத்தொட்டு கும்பிட்டு இந்த அபிஷேகம் பண்ணுங்கள், பாலாபிஷேகம் பண்ணுங்கள், இனி பேசாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் நாம் சொல்ல விரும்பக்கூடிய கருத்து.